வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய ராசிகளுக்கு எத்தகைய பலன்களை தருகிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் அந்த வருடத்தில் எங்களுடைய ராசிகளுக்கு எவ்வாறான பலன்கள் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் வருடத்தின் தொடக்கத்தில் அமையக்கூடிய கிரக நிலை மற்றும் இந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய பிரதான கிரகங்களின் இடநிலை மாற்றம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டே இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எவ்வாறாக அமையப் போகிறது என்பது பற்றி பார்க்கலாம். சிந்தித்து செயற்பட்டால் சீரான நன்மைகள் கிட்டக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறது. தன்னம்பிக்கையை அதிகரித்துக் கொள்வதும் தளராமல் உழைப்பதும் நல்லதாம். பணியிடத்தில் உழைப்பதில் சோம்பல் கூடாது என்று சொல்லுகிறார்கள். உடனிருப்போர் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. எல்லாம் தெரியும் என்ற நினைவும் ஏனோ தானோ என்ற செயற்பாடும் கூடாது. அனுபவம் மிக்கவர்களை மதிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. எதிர்பாராத இடமாற்றம், பொறுப்பு மாற்றங்கள் வந்தால் வீண் சச்சரவின்றி ஏற்பது நல்லது. குடும்பத்தில் சீரான நன்மைகள் வர தொடங்குமா. விலகி இருந்த உறவும் நட்பும் தேடி வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. உறவு நட்பு என யாரிடமும் வீண் வன்மம் கூடாது. பொறுமையாக இருந்தால் சுப காரியங்கள் கைகூடும். கொடுக்கல் வாங்கலை முறைப்படுத்த வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. வாரிசுகளால் பெருமை ஏற்படும். வீண் கண்டிப்பை தவிர்க்க வேண்டுமாம். வாழ்க்கை துணை உடல் நலம் சீராகும் என்றும் சொல்லப்படுகிறது. இளம் வயதினர் பெற்றோருடன் மனம் விட்டு பேச வேண்டுமாம். செய்யும் தொழிலில் முழுமையான ஈடுபாடும் காட்ட வேண்டுமாம். புதிய முதலீடுகளை அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அரசு மற்றும் அரசியல் சார்ந்தவர்கள் பொறுமையாக இருப்பது நல்லதாம். கூடா நட்பை உடனே விலக்க வேண்டுமாம். படைப்பு துறையினர் முயற்சிகளுக்கு ஏற்ப வாய்ப்புகளை பெறுவீர்கள். வாய்ப்புகளில் சின்சியராக இருக்க வேண்டுமாம். அவ்வாறு இருந்தால் நிச்சயம் நன்மைகள் கூடும். மாணவர்கள் சோம்பலை விரட்டுவது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இவர்களுக்கு ஜீரண உறுப்பு, நரம்பு உபாதை, அல்சர் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.